குலதெய்வம் என்னன்னு அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், மறந்துருக்கலாம். இப்போ அந்த மாதிரி குலதெய்வம் வழிபாடு செய்யலைனாக்கா என்ன நடக்கலாம்? ஒரு குடும்பத்துக்கு என்ன ஆகும்?
ம் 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 கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, முகமதியர்கள் இருக்காங்க. அவங்க இதுக்கு முன்னால் ரொம்ப நூற்றாண்டுகளுக்கு முன்னால் ஏதோ ஒரு மதத்தில் தழுவி இருந்திருக்கலாம், மாறிட்டாங்க. இப்போ அவங்க குலதெய்வத்தை வழிபடுறாங்களா? அவங்க எப்படி இருக்கிறாங்க? ஓகே, அப்போ குலதெய்வத்தை வழிபடாமல் போனாலோ, அல்லது நீங்கள் வேறு மார்க்கங்களை தழுவினாலோ, அல்லது சூழல் கால சூழல், நான் யூஎஸ் போயிட்டேன், அப்போ குலதெய்வத்தை கும்பிட வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம். கரெக்ட்.
உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் கும்பிடுங்க, வாய்ப்பு இல்லாட்டினா கும்பிட தேவையில்லை.
ஆ. ம். ஜஸ்ட் ஜென்ரலா.
சரி, இப்போ கடவுள் எங்கே இருக்காருன்ற கேள்வி கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
ம்.
அப்போ உங்களுடைய குலதெய்வமும் உங்களோட தான் இருக்குன்னு அர்த்தம். வேற ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு ஜீனுக்குள்ளே தான் இருக்குது.
ம். ம்.
இறைவன் ஆளும் கிடையாது. அவர் என்ன காது வச்சுட்டு நீங்கள் இப்போ சொல்கிறதெல்லாம் இங்கே உட்காந்து கேட்டுட்டு இருப்பாரா என்ன? அப்படிலாம் கிடையாது. அது வந்து ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டம் பேர் இறைவன் சொல்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்தினுடைய சிஸ்டம் பேர் இறைவன்.
ம்.
அந்த சிஸ்டத்துக்கு காதும் கிடையாது, கண்ணும் கிடையாது, எதையும் பார்க்கவும் போகிறதில்ல.
கரெக்ட்.
நம்மளாம் என்ன செய்யணும்னா, அந்த சிஸ்டத்துக்கு ஒரு உருவத்தை கொடுத்து அந்த சிஸ்டத்துக்கு வந்து நம்ம என்ன நன்றி செலுத்திக்கிட்டு இருக்கோம். குலதெய்வம் என்பது மிஸ் பண்ணதுனாலேயோ, குலதெய்வம் இல்லாமல் போனதுனாலேயோ, குலதெய்வம் மறந்து போனதுனாலேயோ எந்த ஒரு நெகட்டிவும் கிடையாது.
ம். ம். Take1 Bakthi channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஜோதிடர் ராஜநாடி கா பார்த்திபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேயர்களுக்கு வணக்கம்.
சார், நிறைய பேர் இந்த குலதெய்வம் யாரு, அவங்களோட குலதெய்வம் என்னன்னு அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், இல்லை மறந்துருக்கலாம்.
ம் ம் ம்
இப்போ அந்த மாதிரி குலதெய்வம் வழிபாடு செய்யலைனாக்கா என்ன நடக்கலாம்?
ம்
ஒரு குடும்பத்துக்கு என்ன ஆகும்?
ம் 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 ஓகே, அப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசும் பொழுது உதாரணங்களை வச்சு பேசிடலாம்.
ஆ. கரெக்ட்.
சரி, உதாரணங்களை வச்சு பேசிடலாம்.
ஓகே.
கண்களுக்கு தெரிந்த உதாரணத்தை எடுத்து பேசலாம்.
ஓகே.
இப்போ நம்ம ஊரில் வந்து நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, முகமதியர்கள் இருக்காங்க.
ஆமாம். ம்.
அவங்க இதுக்கு முன்னால் ரொம்ப நூற்றாண்டுகளுக்கு முன்னால் ஏதோ ஒரு மதத்தில் தழுவி இருந்திருக்கலாம். இப்போ அவங்க சேஞ்ச் ஆகிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ என்னென்னா, குலதெய்வத்தை மறந்துட்டாங்களா, பண்ணுறாங்களா?
ம்.
என்ன பண்ணுறாங்க அவங்க? அவங்க வேற ஒரு மதத்தை தழுவிட்டாங்க, மாறிட்டாங்க.
மாறிட்டாங்க. ஆமாம்.
இப்போ அவங்க குலதெய்வத்தை வழிபடுறாங்களா?
இல்லை, நல்லா தான் இருக்காங்க.
அவங்க எப்படி இருக்கிறாங்க? அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சுங்களா?
கரெக்டு.
ஓகே, அப்போ குலதெய்வத்தை வழிபடாமல் போனாலோ, அல்லது நீங்கள் வேறு மார்க்கங்களை தழுவினாலோ, அல்லது சூழல் கால சூழல், நான் யூஎஸ் போயிட்டேன், நான் வீட்டுக்கு ஒரே ஒரு பையன், எங்கள் அப்பாவுக்கும் வயோதிகத்தால் முடியல, எங்கள் அம்மாவுக்கும் நிறைய ஆப்ரேஷன் நடந்துச்சு, எங்கள் அம்மாவையும் சேர்த்து நான் யூஎஸ்க்கு கூட்டு போயிட்டேன்.
ம். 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 யூஎஸ்க்கு கூட்டு.
அங்கேயே ஒரு பொண்ணு வந்து அங்கேயே இப்போ கார்டு வாங்கின பொண்ணு ஒன்று கல்யாணம் பண்ணிட்டேன். இல்லைன்னா நான் வந்து குஜராத்தில் ஒரு பொண்ணை, எனக்கு குஜராத் பொண்ணு வந்து வேலை பார்த்து அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ம்.
நாங்கள் எல்லாம் அங்கேயே செட்டில் ஆகிட்டோம்.
ம்.
இப்படின்ற ஒரு நபர் நீங்கள் குலதெய்வத்தை கும்பிடாதனால நாசமாக போயிடுவீங்கன்னு ஒரு ஆள் சொன்னார்னா அது கில்ட்டி ஃபீலிங் ஏற்படுத்தாது அவருக்கு?
ம். கண்டிப்பா.
அப்புறம் எதுக்கு அதை போய் சொல்லணும்? அப்போ குலதெய்வத்தை கும்பிட வேண்டிய அவசியம் இல்லை.
கரெக்ட்.
உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் கும்பிடுங்க, வாய்ப்பு இல்லாட்டினா கும்பிட தேவையில்லை.
ஆ. ம். ஜஸ்ட் ஜென்ரலா.
சரி, இப்போ கடவுள் எங்கே இருக்காருன்ற கேள்வி கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
ம்.
எல்லா இடத்துலையும் தான் இருக்கிறாரு.
எல்லாருக்குள்ளேயும் இருக்காரு.
அப்போ குலதெய்வம் எங்கே இருக்குன்னு கேட்டால் அது என்ன ஊரில் மட்டும்தான் இருக்கா?
ஆமா.
இல்லைங்களா? அப்போ எல்லா இடத்துலையும் அதுவும் இருக்குது.
<laughs>
ஒருவேளை அதுக்கு பேர் மாற்றலாம்.
ம்.
இப்போ என்னுடைய ஜீனுக்குள்ளே தானே என்னுடைய மரபு இருக்குது.
ம்.
மரபு எங்கள் வீட்டில் பீரோலையா இருக்குது என்னுடைய மரபு?
இல்ல.
டெய்லி காலைல காலைல எந்திரிச்சு 2 டேப்லெட் சாப்பிட்ற மாதிரி மரபு சாப்பிட்றோம் இல்லைங்களா?
<laughs>
ரத்தத்துக்குள்ளே என்ன இருக்குது?
Correct, correct.
ரத்தத்துக்குள்ளே இருக்குது. அப்போ ரத்தத்துக்குள்ளே தான் என்னுடைய மரபு இருக்குது, ரத்தத்துக்குள்ளே தான் என்னுடைய பண்புகள் இருக்குது, ரத்தத்துக்குள்ளே தான் என்னுடைய ஜீன் இருக்குங்கிறப்ப என்னுடைய குலதெய்வத்தினுடைய அருளும் ரத்தத்துக்குள்ளே தான் இருக்குது இல்லைங்களா?
ஆமா. கரெக்ட்.
அப்போ நீங்கள் எங்கே துரத்தி விட்டாலும் ஓகேங்களா, எங்கே போனாலும் உங்களுக்கு அந்த அந்த உணர்வு இருக்கு இல்லையா?
ம். ம்.
இப்போ நிறைய பேருக்கு நான் சொல்லுவேன், நீங்கள் உங்களை கொண்டு போய் அமேசான் காட்டில் விட்டாலும் உங்கள் தாத்தாவுடைய குணமும் உங்களோட அப்பாவுடைய குணமும் உங்கள் பாட்டி குணமும் இயற்கையாகவே உங்களை அறியாமல் வெளியே வந்துடும், இருக்குதான் செய்யும்.
கண்டிப்பா இருக்கும். ஆமா.
அப்போ உங்களுடைய குலதெய்வமும் உங்களோட தான் இருக்குன்னு அர்த்தம். வேற ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு ஜீனுக்குள்ளே தான் இருக்குது.
ம்.
இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு பக்கத்தில் வீட்டுக்காரர் மாதிரியும், அவர் வந்து ஆஃபீஸர் மாதிரியும், ஏதோ கவுன்சிலர் வார்டு மெம்பர் மாதிரியும், அவருக்கு வணக்கம் வச்சா தான் வேலை நடக்குன்ற மாதிரி நம்புறாங்க.
ம். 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 <chuckles>
இப்போ குலதெய்வத்திற்கும் நமது வாழ்க்கையினுடைய வீண் போகிறதுக்கான காரணமும் இல்லை. ஏன்னா அப்போ குலதெய்வம் கும்பிட்டவங்களாம் என்ன கோடீஸ்வரனா ஆயிட்டாங்க? இல்லை இல்லைங்களா?
இல்ல. இல்ல.
அப்போ வருஷம் வருஷம் குலதெய்வத்துக்கு எல்லா விஷயங்களும் படைக்கிறாங்க கிராமங்களில்.
ஆமா.
அவங்களுடைய வாழ்க்கை எவ்வளோ மேம்பட்டுருச்சு?
ரொம்ப இல்ல. அதே மாரி தான் இருக்கு.
அதே மாதிரி தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்கன்னு நம்மளா சொல்லிக்க வேண்டியதான்.
ஆ.
அவங்க அங்கேருந்து பார்க்குறவங்க நினைப்பாங்க, நினைச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க, நிம்மதியாக இருக்காங்க நம்மளும் நினைப்பாங்க இல்லைங்களா?
<laughs>
எல்லாமே அப்படிதான். ஏன்னா நான் கிராமத்துல இருந்துக்கிறேன், சிட்டில இருந்துக்கிறேன், அந்த வாழ்க்கை வாழ்ந்துருக்கேன், இந்த வாழ்க்கை வாழ்ந்துருக்கேன்.
கரெக்ட்.
அந்த ஊரில் இருக்கும்போது நான் வந்து மலங்காடுகளில் வேலை பார்க்கும்போது எனக்கு இங்கே இது மாதிரி வாழணும்னு நிறைய ஆசை.
ஆ.
இங்கே வந்ததுக்கப்புறமா மலங்காட்டில் ஏதாச்சும் ஒரு காட்டை வாங்கிட்டு அங்கே போய் செட்டில் ஆயிடலாமான்னு ஆசை.
ம். கண்டிப்பா.
அங்கே இருந்துட்டு இங்கே, இங்கே இருந்துட்டு அங்கே, அந்த சூழலில் இருக்கும்போது அது வேதனை.
ஆமா.
இந்த சூழல் அப்போ அந்த சூழல்ல இருந்து என்னால் உடனே அங்கே இங்கே வரவே முடியாது.
ம். கரெக்ட்.
இந்த சூழல் இருக்கும்போது அது மேலே ஆசை, இங்கேருந்து விட்டுட்டு என்னால் அங்கே போகவே, அங்கே போனால் திருப்பி அங்கே வருமானம் இல்லாமல் சும்மா உட்காந்துருக்கணும் இல்லைங்களா? அப்போ அவங்கவுங்க சூழலில் இருக்கிறப்ப ஊர்களில் இருக்கிறவங்க அதை தொடர்ந்து வழிபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஆ. <chuckles> ம். கரெக்ட்.
இங்கே சென்னைக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து திருநெல்வேலிக்காரனாக இருந்தால் கொஞ்சம் வறுமையில் இருக்கிறான் சரிங்களா?
ஆ. ம்.
ஒரு பார்த்தா ஒரு 15,000 சேலரி வாங்குறான்.
ம்.
ஒரு சின்ன பொண்ணு ஒரு சின்ன பையனும் இருக்காங்க. அப்போ அந்த ஒய்ஃபுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு இருக்குது, பசங்களுக்கு வேக்சின் போடணும், இந்த செலவு இருக்குது, வீடு வாங்குறதுக்கு லேண்டு எல்லாம் ரெடி பண்ணணும்.
ஆமா. ம்.
அப்படின்றப்ப இங்கேருந்து கிளம்பி சொந்த ஊருக்கு போகிறதா இருந்தால் ஒரு 15 ரூபா 10 ரூபா ஆகும்ல, அவனோட சேலரியே அவ்வளோதான்.
ம்.
அப்போ வருஷத்துக்கு ஒரு மாதம் சேலரி அவனால் ஒரு சின்னதாக குடும்பத்துக்கு கூட அவன் ஜாலியாக போயிட்டு வர்றதுக்கு அவனால் ஸ்பெண்ட் பண்ண கஷ்டம்.
ஆமா. கஷ்டம் அது.
இப்போ அவனால் போக முடியாதுங்க.
ஆமா. ம்.
ஒரு பஸ் ஏறி இப்போல்லாம் இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு பஸ் ஏறி அங்கே போய் இறங்கி அங்கே ஊரில் இருக்கவங்களுக்குலாம் ஏதாச்சும் வாங்கிட்டு போய் எல்லாம் செய்யலாம்.
ஆமா. கண்டிப்பா.
ஒரு 15,000 ரூபா ஆயிரம், ஒரு 4 பேர் போயிட்டு வரதா இருந்தா ஓகேங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அங்கே போய் தங்கணும், ஒரு வாரம் தங்கணும், இந்த மாதிரி விஷயம் இருக்கப்ப இந்த விஷயத்தை யாருனாலையும் செய்ய முடியறதில்ல.
ஆமா. ஆ. ம்.
ஒருவேளை இவன் டெவலப் ஆகி ஒரு 20 வருஷம் சிட்டியில் இருக்கிறான், ஓரளவுக்கு நார்மல் லைஃப் எடுத்துட்டான் அப்படின்றப்போ ஒரு பழைய கார் வாங்கிட்டான், ஏன்னா ஒரு கார் வாங்குறான், வாடகை காரோட பிடிக்கிறான், ஒரு 15,000 ரூபா போட்டு ஃபேமிலியோட பசங்களாம் ஒரு காலேஜ் படிக்கிற பசங்க இருக்கு, அந்த ரேஞ்சில் அவரால் போக முடியும்.
ம். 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 கரெக்ட்.
அதுக்கு முன்னால் அவனால் போகவே முடியாது. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் நிறைய பேர் லெட்டர் போட்டவன்லாம் இருக்கிறான், வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பேசுகிறவன்லாம் இருக்கிறான்.
ஆமா. ம். ஆமா.
சரிங்களா? நிறைய பேர் எனக்கு தெரியும், அம்மா இங்கிருந்து போனா எப்படி ஹிந்திக்காரங்களை நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கன்னு சொல்றோம், அது மாதிரி நம்மளும் எல்லா ஊருக்கும் வரோம்.
போயிருக்கோம். ஆமா.
அப்ப இந்த மாதிரி இருக்கவங்கள நம்ம குற்றவாளியாக்க தேவையில்லை.
கரெக்ட்.
உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் போய் குலதெய்வத்தை வழிபடு, வாய்ப்பு இல்லாட்டினா மனசார வீட்டுல எங்க இருந்தாலும் வழிபடலாம்ல.
கண்டிப்பா.
அப்ப குலதெய்வத்தை மறந்தவங்களுக்கு இந்த கணக்கு. குலதெய்வமே தெரியாதவங்களுக்கு ஆனா அவங்க என்னத்தை வழிபடுவாங்க அப்படின்னா மேக்சிமம் முருகனையும் இல்லைன்னா பெருமாளையும் வழிபடுறாங்க.
ஆமா.
அவ்வளவுதான், சிம்பிளா வழிபட்டுக்குங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் இவர்கள் எந்த குலதெய்வத்தை வழிபடுவார்கள் கண்டுபிடிக்கிறது ஈஸி.
ஓகே.
அப்ப ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் வக்ரமாகவோ பரிவர்த்தனையாகவோ ஆட்சி உச்சம் நீசமோ பெற்றிருந்தா இவங்க ஒரு பெண் தெய்வத்தை வழிபடுறாங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்ப அந்த சுக்கிரனுடன் சந்திரன் சேர்ந்திருந்தால் இவங்களுடைய பெண் தெய்வம் வந்து ஒரு ஏரிக்கரை குளத்தங்கரைக்கு மேல இருக்கு.
ஓ, சோ ஓரளவுக்கு இந்த ஜாதகத்தை வச்சு நம்ம சொல்லிடலாம்.
சொல்லிடலாம். அப்போ உங்களுடைய குலதெய்வம் ஒரு பெண் தெய்வம், அது வந்து ஒரு குளத்தங்கரைக்கும் ஒரு ஏரிக்கு மேலே தண்ணிக்கு மேல இருக்கு, ஆனா ஒரு ஆத்து ஓரமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
அந்த சுக்கிரன் புதனோட சந்திரன் சேர்ந்திருந்தா அது ஒரு இளைய தெய்வம், பாலாம்பிகை, பேச்சியம்மன், பச்சையம்மன் ஒரு தெய்வம். இல்லைன்னா வந்து இந்த கன்னி தெய்வங்கள்னு சொல்லக்கூடியது.
ஓகே.
அந்த ஒரு ஜாதகத்துல வந்து புதன் வக்ரமாகவோ பரிவர்த்தனையாக விழும்போ இருந்தா இவங்க குடும்பத்துல ஏதோ ஒரு பெண்ணு தண்ணியில விழுந்து செத்துக்கிறாங்க, அந்த தெய்வத்துக்கு அந்த பெண்ணை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க இவங்க குடும்பத்துலன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கன்னி தெய்வ வழிபாடுகள்னு சொல்லுவாங்க, கன்னிமார் வழிபாடு, சப்த கன்னி வழிபாடெல்லாம் பண்றாங்க. அந்த புதன் வக்ரம் புதன் பரிவர்த்தனையானவங்க.
ஓகே.
சரிங்களா? இந்த சுக்கிரனுடன் ராகு சேருவது, சுக்கிரனுடன் கேது சேருவது வந்து இந்த நாகம்ம வழிபாடு, நாகம்மன் வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வழிபாடுகள் இருக்கும். இந்த இதெல்லாமே பெண் தெய்வ வழிபாடுகள். எல்லாத்துக்குமே வந்து ஆண் தெய்வங்கள் தான் வந்து காவல் தெய்வங்களாக இருக்கும்.
ஓகே.
ஒரு ஜாதகத்துல வந்து சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் ஐயனார், சாஸ்தா, ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து சொடலமாடன், இந்த மாதிரி இருக்கவங்கலாம் வந்து சனி செவ்வாய் சேர்றவங்க.
ஓகே.
குருவும் சனியும் சேர்றவங்க கருப்பு, முனீஸ்வரன், இந்த மாதிரி வழிபாடுகள் பண்றவங்க. செவ்வாயும் சூரியனும் சேர்றவங்க. இவங்க வந்து என்னன்னா அந்த சிவனுடைய குலமாக வரக்கூடிய தெய்வங்களை கூட வச்சுக்கிட்டு இருப்பாங்க. சிவனுடைய நாமத்திலேயே வரக்கூடிய பேர்கள் இருக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி பேர்கள் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப இவங்களுடைய வழிபாடுகள் இவ்வளவுதான். அப்ப இந்த ஜாதகத்துல செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்திருந்தா இவங்க இந்த வழிபாடுகள் பண்ணாலும் சரி பண்ணாட்டினாலும் சரி முருக வழிபாட்டுக்கு போயிடுவாங்க.
ஓகே. ஆமா.
சரிங்களா?
புரியுது.
அதுக்கப்புறமா ஒரு ஜாதகத்துல சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருந்தா பெருமாள் வழிபாட்டுக்கு போயிடுவாங்க. அப்போ ஒரு ஜாதகத்துல செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்திருக்கு, சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருக்குன்னா அவங்க ரெண்டையுமே கும்பிடுவாங்க. அப்ப இதை கும்பிடுறதுனால அவங்களுடைய வாழ்க்கை மாறுமா மாறாதா, மறந்ததுனால வாழ்க்கை வீணா போகுமா போகாதான்றதை பத்தி நம்மளுக்கு சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. அது அவங்கவங்க விதி தான் நடக்குது. ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஆகக்கூடிய பெரிய சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு நபருடைய ஜாதகமாக இருந்துட்டு நீங்க எந்த கடவுளை வழிபடாவிட்டாலும்
அது அப்படிதான் நடக்கும்.
நல்லா இருக்கும், ஒருவேளை நீங்க எல்லா கடவுளையும் உருண்டு உருண்டு கும்பிட்டாலும் உங்களுடைய ஜாதகத்துல ஒண்ணும் இல்லாட்டினா உங்களுக்கு எந்த இதுவுமே ஒட்டாது. அப்ப விதி அதுதான். அப்ப கடவுள் வழிபாடுகள் எதற்கு அப்படின்னா நம்முடைய மனோதிடத்துக்காக தான், மன நிம்மதிக்காக தான்.
கரெக்ட்.
நீங்க வழிபடுவதாலோ வழிபடாதனாலோ கடவுள் எப்பயுமே சந்தோஷப்பட போறது கிடையாது. அப்படி கடவுள் சந்தோஷப்படுறதா இருந்தா, கடவுள் துக்கப்படுறதா இருந்தா, கடவுள் இறக்கப்பட்டு உங்களுக்கு கொடுக்குறதா இருந்தா, உங்களுக்கு முன்னால கொடுக்கறதுக்கு 1000 கோடி பேர் இருக்கான்.
கண்டிப்பா.
சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, சோத்துக்கு வழி இல்லாம, இறைக்கு வழி இல்லாம டெய்லி 3000 பிள்ளைகள் இந்தியாவில் மட்டும் பால் இல்லாம செத்து போகுது. டெய்லி ஒரு நாளைக்கு 3000 குழந்தைகள் பால் குடிக்க பால் இல்லாம செத்து போயிருது. குழந்தையை மட்டும், நான் பெரியவங்களை சொல்லல.
அப்போ இந்த இவங்களெல்லாம் இறைவன் காப்பாற்றிருக்கணுமா இல்லையா?
புரியுறது. ஆமா.
அப்படிலாம் இல்லை. நீங்கள் கேட்டதுனாலாம் எதுவும் கிடைக்காது, சரிங்களா?
அதான்.
அது நம்ம மன திருப்திக்காக, நம்மளை நம்மளே திருப்திப்படுத்திக்கிறதுக்காக, நம்மளுடைய குலத்தை நாம சந்தோஷப்படுத்திக்கிறதுக்காக, நம்மளுக்குள்ள ஒரு ஃபீஸ்ட் வேணும் இல்லையா?
ம்.
அதுக்காக, அல்லது நம்மளுக்குள்ள ஒரு திருப்தி வேணும்.
கரெக்ட்.
நம்மளுடைய லைஃப் வந்து ஒரு கம்ப்ளீட்டாக போயிட்டு இருக்கு, இல்லைனா நம்மளுடைய லைஃபுக்கு யாரோ ஒருத்தவங்க பேக்ல இருந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கன்ற ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்காக அந்த வழிபாடுகள் பயன்படலாமே தவிர யாரும் நம்மளுக்கு சப்போர்ட் கொடுக்கறதில்லை.
கரெக்ட்.
ஏன்னா நான் இப்போ கூட ஒரு இடத்துல பேசிட்டு வந்தேன்.
ம்.
இறைவன் அப்படிங்கிறவர் நம்மளை படைச்சு இவ்வளோ நாள் உயிரோட வச்சிருக்கிறது பெரிய விஷயம்.
ம்.
அதுக்காக நன்றி தான் செலுத்தணும் அவருக்கு. நம்ம பண்ண கொடுமைக்கு நம்மளை எப்பயோ காலி பண்ணி விட்டுருக்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
நம்மளை இத்தனை நாள் வச்சிருக்கிறது பெரிய விஷயன்றப்ப நன்றி செலுத்தணுமே தவிர வழிபடுறதுக்கு ஒன்றும் இல்லை.
<laughs>
நம்மள்ட்ட இப்போ நம்ம வந்து என்னன்னா போனஸ் லைஃப்பில் இருக்கிறோம்.
கரெக்ட்.
ஓகேங்களா? நம்ம பண்ண கொடுமைக்கு எப்பயோ போட்டு தாக்கி இருக்கணுன்ற மாதிரி எல்லா பாவங்களும் எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
கரெக்ட்.
அதனால வந்து கிடைச்ச வரைக்கும் போனஸ் லைஃப், அதுக்காக நன்றி செலுத்தலாம் இறைவன்ட்டே தவிர திருப்பி திருப்பி அவர்கிட்ட போய் ரெக்வஸ்ட் கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது.
ம். ம்.
அப்புறம் கோயிலுக்கு போனால் என்ன சொல்லணும்? யாருக்கு யார் பேரில் அர்ச்சனைன்னு சொன்னால் இறைவன் பேரில் அர்ச்சனைன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் மனசு வராது இல்லைங்களா?
ம்.
இங்கேருந்து இவர் வந்து நட்சத்திரத்தை சொல்லுவார் இல்லையா? இறைவனுக்கு நட்சத்திரம் தெரியாது, ஒரு நட்சத்திரம்ன்ற மாதிரி.
<laughs>
அப்போ இல்லைங்களா? அப்படி தானே நினச்சிக்கிட்டு இருக்காரு. அப்போ இவர் என்ன சொல்லுவார்? பரணி நட்சத்திரம் அப்படின்னுவார். அவர் பரணி அப்படின்னு சொல்லிட்டு போவார் இல்லைங்களா? இப்போ இவருடைய நட்சத்திரமே இறைவனுக்கு தெரியாதுன்னா எப்படி? அப்போ என்னன்னா இவ்வளோதான். அப்போ புரிதல், நம்ம இறைவனை பற்றிய புரிதல் இவ்வளோதான்.
ஆ. கரெக்ட்.
அப்போ இறைவனை நீங்கள் எதையுமே வழிபடணும்னு அவசியம் இல்லை. இறைவன் உங்களுடைய வழிபாடுகளை எதிர்பார்க்கவும் இல்லை.
இல்ல.
அவர் அவர் பாட்டுக்கு அவர் பிரபஞ்சத்தை படைப்பது எல்லாமே தானாக ஆட்டோமேஷனில் இயங்கிக்கிட்டு இருக்கு. அவர் ஆளும் கிடையாது, இறைவன் ஆளும் கிடையாது.
ம். ம்.
அவர் என்ன காது வச்சுட்டு நீங்கள் இப்போ சொல்கிறதெல்லாம் இங்கே உட்காந்து கேட்டுட்டு இருப்பாரா? அப்படிலாம் கிடையாது. அது வந்து ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டம் பேர் இறைவன் சொல்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்தினுடைய சிஸ்டம் பேர் இறைவன்.
ம்.
அந்த சிஸ்டத்துக்கு காதும் கிடையாது, கண்ணும் கிடையாது, எதையும் பார்க்கவும் போகிறதில்ல.
கரெக்ட்.
நம்மளாம் என்ன செய்யணும்னா அந்த சிஸ்டத்துக்கு ஒரு உருவத்தை கொடுத்து அந்த சிஸ்டத்துக்கு வந்து நம்ம என்ன நன்றி செலுத்திக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதானே தவிர கண்டிப்பாக இப்போ வந்து கார் இருக்குது.
ம்.
காரில் வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்க? மாலை போடுறீங்க, பொட்டு வைக்கிறீங்க வீலுக்கெல்லாம்.
ஆமா. ஆமா.
கார் கேட்க போதா?
இல்ல.
இதே மாதிரி தான். அப்போ கார் நம்மளுடைய லைஃப்பில் ஒரு அங்கமாக இருக்குது. கார் நம்மளுடைய இயங்குது, நம்மளை எல்லா இடத்துக்கும் ட்ராவல் பண்ணி கூட்டு போக போகுது.
ம்.
நம்ம பொருள் நம்மளுடைய அடையாளமாக ஒரு ஒரு செழிப்பினுடைய அடையாளமாக கூடயே இருக்க போகுது. அது ஒரு நல்ல ஒரு பொருள், நம்ம ஆசைப்பட்ட பொருள்.
ம்.
அந்த ஆசைப்பட்ட பொருளுக்கு நம்ம ஒரு என்ன செய்கிறோம், ஒரு அதை நம்மளோட கிளப் பண்ண ஆரம்பிக்கிறோம்.
அலங்காரமா.
அப்போ நம்மளுடைய பொருளுக்கு நம்ம அதை ஒரு சந்தோஷமாக அக்செப்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறோம், பொட்டுக்கிட்டுலாம் வச்சு அதை அதுக்கு ஒரு ஒரு வேல்யூ கொடுக்குற மாதிரி நம்ம இறைவன் ஒரு கேரக்டரை எடுத்து வச்சுக்கிட்டு வேல்யூ கொடுக்குற மாதிரி.
கரெக்ட். கரெக்ட். ம்.
அப்படி கேரக்டர் இல்லவும் இல்லை, அதுக்கு நம்ம வேல்யூ கொடுக்குறத பற்றி அந்த கார் என்ன பார்த்து ஐயோ இவன் பொட்டெல்லாம் வச்சுக்கிறான்டா பாவி, 2 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா கொடுக்குறோன்னு ஓட போதா அப்படிலாம் கிடையாது இல்லைங்களா?
<coughs> இல்ல.
அவ்வளோதான். அது மாதிரி தான் நம்ம இறைவனையும் பார்க்கணும். குலதெய்வம் என்பது மிஸ் பண்ணதுனாலேயோ, குலதெய்வம் இல்லாமல் போனதுனாலேயோ, குலதெய்வம் மறந்து போனதுனாலேயோ எந்த ஒரு நெகட்டிவும் கிடையாது.
ம். ம்.
ஏன் இதை திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, இதை வச்சு ஒரு பெரிய ஸ்கேம் நடக்குது.
ஓ!
45,000 ரூபாலேருந்து 50,000 ரூபா ஒரு குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி தரதுக்கு, கூட்டு வர்றதுக்கு பெரிய பெரிய பரிகார பூஜைகள் நடக்குது.
ஐயோ! ஆ.
குலதெய்வம் இல்லாட்டினா நாசமாக போயிடுவ, முக்கில் விழுந்து செத்து போயிடுவான் அவன் வீட்டுக்காரன்னு சொல்லி பயமுறுத்தி அவனை அந்த பொம்பளை நிம்மதி இல்லாமல் ஆக்கி ஒரு 40,000 50,000 சொல்லி பெரிய ஸ்கேம் டீம் இருக்குது.
ம்.
இந்த டீம் வந்து நான் கூப்பிட்டு வந்து வீட்டில் விட்டுறேன், அவன் குலதெய்வத்தை கட்டி போட்டிருக்காங்க, நான் போய் பார்த்தேன். யாரோ ஒருத்தங்க வாயை கட்டி போட்டிருக்காங்க, கையை கட்டி போட்டிருக்காங்க, உங்கள் குடும்பத்துக்கு எதையும் செய்ய விடாமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
கட்டி போட்டுருக்காங்க.
இதெல்லாம் எதுக்கு காரணம், இதெல்லாம் முன்னாலேயே உங்களுடைய தாத்தா காலத்திலே கட்டிட்டாங்க. இதெல்லாம் கழட்டணும்னா அதுக்கெல்லாம் காசு வேணும். அது உன் குடும்பத்துக்கு வரவே வராது. சாபம் பட்டிருக்கு, சாபமாக குலதெய்வ சாபத்தில் இருக்கிற எதோ தவறுகள்லாம் செஞ்சு குலதெய்வம் வீட்டு பக்கம் திரும்பி பார்க்கவே இல்லை.
ஓ!
அதுக்கு பிரீத்தி பண்ணணும், அதை சாந்தப்படுத்தி அதை கூல் பண்ணி பேசி கன்வின்ஸ் பண்ணி பேச்சுவார்த்தை பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு வரேன்னா சொல்லுவாங்க இல்லைங்களா?
ம். <laughs>
இது வந்து என்னன்னா மக்கள் பாவம் கஷ்டம் இல்லைங்களா? அவன் என்னன்னா போராடி பார்க்குறான், வாழ்க்கையில் முன்னேறவே முடியல, ஒருவேளை இதாக இருக்குமோ பயம்.
ஆமா. அவங்களுக்கும் கரெக்ட். இருக்குமோ அப்படின்னு யோசிக்க தோணும்.
அப்போ என்னன்னா, என்னதான் நீங்கள் அறிவுக்கு வேலை கொடுத்தாலும் ஒரு சில டயத்தில் நம்ம வாழ்க்கையை ஒரு வேளை இதை பண்ணால் நம்ம நல்லாயிருவோமோ, நம்ம நல்லா இருது இல்லைங்க.
<chuckles> புரியுறது. ஒரு
இப்போ என்ன கேட்டிங்கன்னா, ஏதாச்சும் ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா நான் ஃபேஸ் பண்ணுவேன், ஓகேங்களா?
ம். ஆமா.
ஆனால் அது என் பொண்டாட்டிக்கு என் பிள்ளைக்கே வரப்போகுது அப்படின்னா எனக்கு ஃபேஸ் பண்ண பயம் வந்துடும்.
பயம் இருக்கும்.
அப்போ ஏதாச்சும் ஒரு இந்த இடத்துல வந்து ஏதாச்சும் ஒரு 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 விஷயம் கொடுக்குறாங்க, இந்த விஷயத்தை செஞ்சால் அது வந்து தப்பிச்சுக்கலாம், பொண்டாட்டி பிள்ளைங்க கொஞ்சம் சேஃப்டியாக இருப்பாங்கன்னு தெரிஞ்சுன்னா பரவாயில்ல செஞ்சுருவோம், ஃபெயிலோ பாஸோ செஞ்சுருவோம், அவங்க சேஃபானா போதும் அப்படின்ற மைண்ட் செட் எல்லா ஆண்களுக்கும், இல்லைன்னா ஒரு பெண்ணுக்கு இதே மாதிரி குடும்பத்துக்கு மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம். ம். கரெக்ட். கண்டிப்பா இருக்கும்.
அப்போ நம்ம வீட்டுக்காரர் கஷ்டப்படக்கூடாது, பரவாயில்ல நம்மளுக்கு ஏதாச்சும் வந்தால் கூட அனுபவிச்சுக்கலாம்.
ஆமா.
அப்போ வீட்டில் சாப்பாடு இல்லை இல்லைங்களா, நைட்டு சாப்பாடு இல்லை, வந்துட்டார் திடீர்னு, நான் சாப்பிட்டேன் சாப்பிடுங்கன்னு சொல்கிறது மாதிரி, இது மாதிரி எல்லாரும் எல்லாரையுமே குடும்பத்தை காப்பாற்றணுன்ற சிந்தனை இருக்கப்ப இந்த வீக்னஸ் வந்து ஒரு ஒரு சாராருக்கு பயன்படுது.
ஆ. ம். அத பயன்படுத்துவாங்க.
அப்போ நீங்கள் உங்கள் குடும்பம் அழிஞ்சு போயிட போகுது, பிள்ளைங்க செழிச்சு வரவே முடியாது, இப்பயே செஞ்சாகணும், இல்லைன்னா குடும்பத்தை துர்மரணங்கள் நடக்குன்றப்ப பயத்தில் இவங்க காசு செலவு.
ஆ. ம். கண்டிப்பா.
நான் என்ன சொல்கிறேன்னா, குலதெய்வம் இருக்குது இல்லை, அது கும்பிட்றோம் கும்பிடலை, அது இருக்குது இல்லைன்னா எங்கே இருக்குன்றது கவலை, இந்த மாதிரி எல்லாம் இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்காட்டினா இல்லைன்னா கிடைக்காட்டினா முருகனையோ இதையோ வழிபடுங்க.
ஆமா. ம்.
யாரை வழிபட்டாலும் ஒன்றும் நடக்காதுன்னு சொல்லிட்டேன்.
கரெக்ட்.
ஆனால் அது வழிபடாதீங்கன்னு சொல்லலை நான், உங்கள் இஷ்டம்.
கரெக்ட். புரியுறது.
ஆனால் இது தொடர்பாக நீங்கள் எதையும் காசுகளை கொடுத்து ஒரு ஒரு மாதிரி கில்ட்டி ஃபீலிங்கில் மாட்டி, இது என்னன்னா நீங்கள் அதை காசு கொடுத்து அது காசு போனால் பிரச்சனை இல்லைங்க, அவங்க உங்களை நிம்மதி இல்லாமல் ஆக்கி உங்களையும் பூசாரி மாதிரி ஆக்கிடுவாங்க.
ம். ம்.
எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஆயிரும், நிம்மதி பறி போயிடும்.
<chuckles>
எனவே இது மாதிரி விஷயங்களை பெருசாக நம்பாதீங்க.
ம்.
அப்படி நம்புறதா இருந்தால் உங்களுடைய தாத்தா பாட்டிகள் என்ன கும்பிட்டாங்கன்னு அவங்கள்ட்ட போய் கேளுங்க. அப்படி இல்லைன்னா எப்படியாச்சும் நம்மளுடைய சொந்தக்காரங்க எங்கேயாச்சும் இருப்பாங்க, அவங்க கும்பிட்றது ஏதாச்சும் ஒன்று போய் கும்பிட்டுக்கிட்டு வாழ்க்கையை ஓட்ட வேண்டிதான்.
கண்டிப்பா.
ரொம்ப குழப்பிக்கிறதுக்கு இந்த குலதெய்வம் சப்ஜெக்ட் பெரிய விஷயம் இல்லை, அவ்வளோதான்.
ம்.
அப்படி உங்களுக்கு யாருமே தெரியாட்டினா உங்கள் அப்பா ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அவரை இன்னைக்கு இருந்து குலதெய்வமாக மாற்றிருங்க, உங்களுடைய சந்ததிகள் எல்லாரும் கும்பிட்டு போகிறாங்க இல்லைங்களா, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ம். <chuckles> கண்டிப்பா.
உங்கள் அப்பா தானே உங்களை பெற்று போட்டார், அவருக்கு இந்த கடனையாச்சும் செய்யலான்ற மாதிரி.
ம். கண்டிப்பா.
ஏன்னா குலதெய்வம் என்பது என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய குலம் ஏதோ ஒரு சிக்கல் இருக்கும்போது யாரோ ஒருத்தன் காப்பாற்றிக்கிறான், அது மாதிரி காப்பாற்றின எல்லாருடைய அந்த தன்மையையும் ஒரு ஒரு குலதெய்வமாக உருட்டி வச்சு நம்ம கும்பிடுறோம்.
ம். ஆ. கண்டிப்பா.
முன்னால் வாழ்ந்தவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தணுன்றப்ப அப்போ உங்கள் அப்பாவும் அதுதானே,
ம்.
கரெக்ட்.
தப்போ ரைட்டோ, அவர் குடிகாரரா கூட வந்து போறாரு, பெடுத்து போட்டிருக்காரு, உங்க அம்மா பாதுகாத்திருக்காருன்ற அடிப்படையிலாச்சும் அவரை கும்பிட்டு போகலாம்ல.
ம். ம்.
அவ்வளவுதான். இருந்தா குலதெய்வத்தை கும்பிடுங்க, இல்லாட்டினா உங்க அப்பாவை கும்பிடுங்கன்னு சொல்லிட்டு போக வேண்டியதான்.
ம்.
சிம்பிள். ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னா அதை குற்றவாளித்தனமா மாத்தி, ஏற்கனவே வந்து 15,000 20,000 சம்பளம் வாங்குறான், அதையும் இவனுக்கு பிடிக்கிட்டு விட்டாங்கன்னா பாவம் என்ன செய்வாங்க?
ம். கரெக்ட்.
அதனால சிம்பிள், குலதெய்வத்தை தேடி அலையாதீர்கள். கிடைச்சா கும்பிடுங்க, கிடைக்காட்டினா முருகனையும் பெருமாளையும் கும்பிட்டுட்டு அதை தான் குலதெய்வம்னு சொல்லி போங்க.
ம்.
இன்னும் இல்லை சார் முருகன் அவ்வளோ பெரிய தெய்வம்னா போய் ஐயப்பனை கும்பிடுங்க.
ம்.
சிம்பிள். ஐயப்பனுடைய முருகனுடைய மறுவடிவமாக ஐயப்பனை கொண்டு வச்சுக்க வேண்டியதான்.
கரெக்ட்.
எங்கள இடத்துலயும் ஐயப்பனை உட்கார வச்சுக்கலாம், ஓகேங்களா?
ஆமா.
அப்படின்ற மாதிரி இருக்கணும். இல்லாட்டினா மதம் மாறுறவங்களாம் எதை கும்பிட்றாங்க, எதையும் கும்பிட்றது இல்லையா, அதுமாதிரி ஜாலியாக இருந்துட்டு போயிருங்க.
ம். ம்.
பணம் தான் கடவுள் கடைசியாக, இல்லைங்களா?
ம்.
பணத்தை தொட்டு கும்பிட்டு வேலையை பாருங்கன்னு சொல்ல வேண்டியதான்.
<laughs>
ரொம்ப சிம்பிளாக எடுத்துக்கணும்.
கரெக்ட்.
லைஃப் அப்படிங்கிறத ரொம்ப காம்ப்ளிகேட்டட். ஏன்னா நம்ம 5000 வருஷம் வாழ போகிறதில்ல.
ம்.
ரொம்ப நெருக்கி பார்த்தோம்னா ஒரு 25 வருஷம் தான் நம்ம கான்சியஸாக வாழ்கிறோம், ஹாப்பியாக.
ம்.
அந்த 25 வருஷத்தில் எல்லா வருஷத்தையும் கேவலமாக்கிடக்கூடாது. ரொம்ப வேகமாக ஜாலியாக வேகமாக வாழ்க்கை ஆரம்பிச்சு வேகமாக முடிஞ்சிட போகுது.
கரெக்ட்.
அதுக்குள்ளே கடகடன்னு வாழ்ந்துடணுமே தவிர இது மாதிரி நிறைய லாக்கில் போய் மாட்டிக்கூடாது.
குலதெய்வம் பத்தி இதெல்லாம் எங்களுக்கு நிறைய சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கங்க.
Thank you.